இந்த வீடியோ பார்த்துட்ருக்க உங்கள் எல்லாருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி பொங்கலுங்க. எல்லோரும் பொங்கல் செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க, நானும் பண்ணேன். எப்பவும் போல் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து கேஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சன் எல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பால் வச்சுட்டு நான் வந்து கடைக்கு வந்துட்டேன். மாவிலை தோரணம் அது எல்லாமே வாங்கிட்டு வர போயிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போயிட்டு வந்ததுக்கப்புறம் கரும்பெல்லாம் வச்சு பூவெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வாசலில் வந்து கோலம்லாம் போட்டேன். எனக்கு வந்து கோலம் போட தெரியாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு பானைன்னு நினச்சி நான் போட்டேன். உங்கள் பார்வைக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்து வேட்டி ஷர்ட் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். என்னோடய வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே ரீச் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கல் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இந்த பாத்திரம் வந்து நான் பொங்கலுக்கு மட்டும்தாங்க யூஸ் பண்ணுவேன் வருஷம் வருஷம். பசங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டுட்டு நானும் சேரீ எல்லாம் கட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுவாமிக்கு வந்து விளக்கெல்லாம் ஏற்றி பொங்கல் வச்சு படையல் படைச்சிட்டோம். லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா காய்கறி எல்லாமே போட்டு சாம்பார் வச்சுட்டு அது கூட பார்த்திங்கன்னா அவரைக்காய் பொரியல் பண்ணிவிட்டு வாழைக்காய் ஃப்ரை பண்ணேன். இன்றைக்கி இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுடைய லஞ்சு. அப்புறம் பொங்கல்லாம் எங்களுக்கு ரொம்ப சூப்பராக போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. லஞ்சு நல்லா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு ஈவினிங் ஒரு 5:30க்கு எழுந்து காஃபி எல்லாம் குடிச்சிட்டு இந்த டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 சூப்பராக போச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னுடைய பசங்கள்லாம் மேலே மாடியில் போயிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு ஒரே ஃபன் பண்ணிகிட்ருந்தோம். நாளைக்கு வந்து மாட்டுப் பொங்கல். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Okay, bye friends, thanks for வாட்சிங்.